Velan சீரியலில் இப்போ அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம வேலன்ட்ட வந்து சிரிச்ச முகமாக பேசிகிட்டு இருக்காங்க வள்ளி. ஏண்டா யதார்த்தமாக வந்து கல்லை தூக்கி போட்டதுனால என்னால் முடியலன்னு சொல்லியிருந்தேனா நான் மட்டும் தண்ணி எடுக்க போயிருப்பேன்ல, அதுக்கு கிழக்கு மேற்குன்னு சும்மா காமெடி பண்ணிகிட்டு இருக்க. சரி போடா. ஏன் எனக்கு ஒரே ஒரு சந்தேகம், உனக்கு வேணால் உதவி தேவைப்படுதா அப்படின்னு வள்ளி வந்து கிண்டல் பண்ணுறாங்க. எதுக்கு மேடம், நீங்கள் வேணால் போகும்போது வந்து சின்ன குடமாக வந்து கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ, என்னால் வெயிட்டு தூக்க முடியாது, சின்ன குடமாக வந்து தண்ணி எடுத்துகிட்டு போகணுன்னு சொல்ல வர, அப்படி தானே? அதெல்லாம் இருக்கட்டும், உட்கார்றதுக்கு உதவி தேவையா? ரொம்ப ஓவராக கலாய்க்காதீங்க. ஏய் பாத்துரா, உட்கார வைக்கணும்னா சொல்கிறா, வச்சுட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது, மேடம் ஏதோ ஒரு ஃப்ளோவில் வந்து கேட்டுட்டேன், அதுக்குன்னு இப்படியா கலாய்ப்பீங்கன்னு சொன்னோன்னா சிரிச்ச முகமாக சிரிச்சுட்டு அப்படியே வந்து போகிறாங்க நம்ம வள்ளி. அப்பன்னு பார்த்து ரஞ்சித் வந்து ஏற்கனவே நாலஞ்சு பேர் வந்து செட் பண்ணி வச்சுருக்காங்க வள்ளியை வந்து வம்புழுக்கணும்னு சொல்லிட்டு. அப்பன்னு பார்த்து ரஞ்சித் நல்லவங்கிற மாதிரி பர்ஃபார்ம் பண்ணுறாங்க. வள்ளி தனியாலாம் போகாத, அங்கே ஏற்கனவே வந்து ஏகப்பட்ட பேர் நிற்கிறாங்க, அதனால தான் நான் வரேன்னு சொல்கிறேன், வா நம்ம ரெண்டு பேரும் ஒத்துமையாக போகலாம், நீ வந்தாதான்டா பிரச்சனை, அதை விட்டுட்டு என்கிட்ட உட்காந்து இப்போ வந்து சிரிச்ச முகமாக வந்து பேசுறியே, கல்லை தூக்கி போட சொன்னால் காமெடி பண்ணிக்கிட்டு இருந்த. என்ன வள்ளி என்னை புரிஞ்சிக்கவே மாட்டியா? நீ சிட்டி பொண்ணு, அப்படி இருக்கும்போது சும்மா வந்து கல்லை தூக்கி போடணுங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ரஞ்சித்து. என்னடா உன்னால் முடியாத விஷயத்த சொன்னால் உனக்கு கோவம் வருதா? அதுவும் கல் கூட உன்னால் தூக்கி போட முடியல, உன்னெல்லாம் வந்து கூட துணைக்கு கூட்டிகிட்டு போனா அப்புறம் எனக்கு என்னடா மரியாதை? எங்கள் அப்பா யாருன்னு தெரியுமா? சும்மா காமெடி பண்ணாதன்னு சொல்லிட்டு வள்ளி மட்டுக்கு தனியாக வந்து குடத்துல தண்ணி எடுக்கலான்னு போகிறாங்க. அப்பன்னு பார்த்து ரஞ்சித் ஏற்பாடு பண்ண ஆளுங்க வந்து நாலஞ்சு பேர் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. வள்ளியை வந்து வம்பளுக்கலான்னு குடத்துல தண்ணி எடுத்துகிட்டு அப்படியே வரப்ப அப்படியே வந்து ஒரு சின்ன யானைக்கு பக்கத்தில் வந்து நின்றுட்டு இருக்காங்க. ரஞ்சித்து எப்படி இருந்தாலும் இன்றைக்கி அவள் மனசில் வந்து நான் இடம் பிடிச்சிடணும், எப்படி இருந்தாலும் அந்த சந்தர்ப்பம் வந்து நம்மளாம் வந்து அமைஞ்சிக்கிட்டோங்கிற மாதிரி ரஞ்சித் வந்து சந்தோஷமாக வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அப்போன்னு பார்த்து, டேய் பாருண்டா ஒரு பொண்ணு வந்து தன்னந்தனியாக இங்கே வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து வம்பளுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஏய் தேவையில்லாமல் என்னடா பிரச்சனை பண்ணுறீங்களா, நக்கல் பண்ணுறீங்களா? எங்கள் அப்பா யாருன்னு தெரியுமா? எங்கள் அப்பாவுக்கு மட்டும் ஒரு வார்த்தை சொன்னால் போதும், நீங்களாம் என்ன ஆவீங்கன்னு தெரியுமா? உங்கள் அப்பா மிகப்பெரிய ஒரு பதவியில் வந்து இருக்காங்க, எல்லாம் தெரிஞ்சு தான் வந்திருக்கோன்னு சொல்லி அந்த இடத்துல வம்பு பண்ணோன்னே, வேலா வாமா யாராவது என்னை காப்பாற்ற வாங்கங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து வேலன் பேரை வந்து சொல்லி கூப்பிட்டுட்டு இருக்காங்க. கரெக்டாக வந்து இதுதான் சரியான சந்தர்ப்பம், நம்ம போகலான்னு சொல்லி ரஞ்சித் ஓடுறதுக்கு தயாராக இருக்கிறதுக்குள்ளேயே வேலன் மட்டுக்கும் செம ஸ்பீடாக வந்து மாதம் வந்து ஓடி வந்துகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வேலன் வந்து ஆல்மோஸ்ட் ரீச் ஆகிட்டாங்க. இருப்பினும் வந்து வள்ளி கையை அவங்க பிடிச்சிட்டு இருக்கிறவங்கள வந்து ரெண்டு பேரும் வந்து அப்படியே நின்றுட்டு இருக்கிறப்ப ஏரில் வந்து பறக்க ஆரம்பிச்சிடுறாங்க. யாரா அடிச்சதுன்னு வேலனுக்கே ஒன்றும் புரியல. ரஞ்சித்தும் பின்னாடியே வந்து ஓடி வந்துகிட்டு இருக்காங்க. பார்த்தா வள்ளிக்கு பின்னாடியிலேருந்து ரத்னவேல் பாண்டியன் வந்து வந்து நிற்கிறாங்க. சம மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். நீ பின்னாடி போமா நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி அந்த இடத்துல அப்பாவுக்கும் பொண்ணுக்குள்ளே இருக்கிற சண்டை சச்சரவு எவ்வளோ இருந்தாலும் சின்னதாக பாண்டிங் இருக்குங்கிற மாதிரி சூப்பராக வந்து காட்டுறாங்க.
நம்ம ரத்னவேல் பாண்டியன் வந்து டிஷும் டிஷும் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஏய் நம்ம இன்னைக்கு எப்படி இருந்தாலும் ஜெயிச்சிடணும்டா, இவரெல்லாம் அடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி ரத்னவேல் பாண்டியனை வந்து அடிக்கலாம்னு சொல்லி முயற்சி பண்ணுறாங்க. இருப்பினும் வந்து அவங்களால எதுவும் அடிக்க முடியல. எல்லாரையும் வந்து டிஷும் டிஷும் பண்ணிட்டு இருக்கிறப்ப ஒருத்தர் வந்து பின்னாடி வந்து ரத்னவேல் பாண்டியன் வந்து பிடிச்சிடுறாங்க. ஒரு பக்கம் வள்ளி வந்து கேட்குறாங்க வேலன்ட்ட, டேய் நீ போய் காப்பாத்துறா எங்கள் அப்பாவை, உட்காந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க, நீ எங்கள் அப்பாவோட அசிஸ்டன்ட் பிஏ, எங்கள் அப்பாவை வந்து காப்பாற்றுவன்னு பார்த்தா கை தட்டி விசில் அடிச்சுக்கிட்டு இருக்க. மேடம் நான் கரெக்டாக தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன், சும்மானு இருங்கன்னொன்னே எங்கள் ஐயா என்ன மாஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லும்போது எல்லாரையும் வந்து டிஷம் டிஷம் பண்ணுறாங்க. ஒரே நேரத்தில் நாலு பேர் வந்து பிடிச்சிடுறாங்க ரத்னவேல் பாண்டியனை. ஒரு பக்கம் காலை வந்து ஃப்ரண்ட்டு கொண்டு வந்து அப்படியே வந்து தட்டுறாங்க. இந்த பக்கம் இருக்கிற ரெண்டு பேர் உழுவுறாங்க. அதே மாதிரி இந்த பக்கம் பண்ணோன்னா அவங்களையும் வந்து தூக்கி டிஷம் டிஷம் பண்ணிடுறாங்க. ஷாலை வாங்கி கரெக்டாக வந்து வள்ளிக்கிட்ட கொடுத்துட்டு அவங்க மாட்டுக்கு போகிறாங்க. டேய் என்னடா சிரிச்சு விசில் அடிச்சுக்கிட்டு இருக்க? ஐயா இன்னொரு வாட்டி நீங்கள் மாசுன்னு நிரூபித்து காட்டிட்டீங்க. எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் சண்டை போட்டீங்க, அதை என் கண்ணால் பார்த்துருக்கேன். இப்போ தான் ஐயா திருப்பி அது மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருக்கு. எல்லாம் வந்து பாராட்டிக்கிட்டு நீ களத்தில் வந்து இறங்கியிருக்கலாம்ல. ஐயா இருக்கும்போது நான் வந்து பேசாமல் வேடிக்கை தான் பார்க்கணும், நான்லாம் மாஸ் பண்ண முடியுமாயா? உடனே வந்து நக்கலாக சிரிச்சுட்டு நீ திருந்தவே மாட்டல்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரத்னவேல் பாண்டியன் மாட்டுக்கும் அப்படியே அங்கேருந்து போகிறாங்க. என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க, எங்கள் அப்பாவுக்கு ஏதாவது பிரச்சனையாக இருந்துச்சுன்னா என்ன பண்ணுறது? மேடம் உங்களுக்கு ஒன்றும் புரியலையா? டேய் என்னடா சொல்லிகிட்டு இருக்க, உங்கள் அப்பா உங்களுக்காக சண்டை போட்டிருக்காங்க மேடம். இத்தனை வருஷம் உங்கள் கூட பேசாத உங்கள் அப்பா உங்களுக்காக கோவப்பட்டு உங்களை வம்பிழுத்தாங்கங்கிற ஒரே காரணத்துக்காக தான் அவங்கள வந்து அடிச்சிருக்காங்க. இப்பயாவது உங்களுக்கு புரியுதா இல்லையா? ஆமாம் இல்லை, இதை நான் யோசிக்கவே இல்லையே மேடம். அப்பாவுக்கு என்னமோ ஆயிடுன்னு சொல்லிட்டு நீங்கள் பாட்டமாகி நீங்கள் வந்து பேசிகிட்டு இருக்கீங்க. ஆனால் ஐயாக்கும் உங்களுக்கும் உள்ள பாண்டிங் வந்து இந்த சண்டை மூலியமாக வந்துடுச்சுன்னு நினச்சி நான் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கேன். வேலா நீ கூட சூப்பராக வந்து யோசிக்கிறல்ல, புத்திசாலி எப்போதும் அப்படி தான் மேடம் யோசிப்பாங்க, நீங்கள் தான் அந்த விஷயத்தில் வீக் ஆச்சேன்னு சொல்லி கிண்டல் பண்ணோன்னா கடுப்பாயிட்டாங்க நம்ம வள்ளி. ஆவுனா ஓவராக தான் பண்ணிக்கிட்டு இருக்கியே, சரி சாமி கும்பிடணும், அதுக்கு முன்னாடி குடத்துல தண்ணி எடுத்துகிட்டு வாங்கன்னு சொன்னோன்னே குடத்துல வந்து தண்ணி எடுத்துகிட்டு வந்து குருக்கள் பக்கத்தில் வந்து வைக்கிறாங்க. ரஞ்சித் வந்து யோசிக்கிறாங்க, என்னடா அது நமக்கு முன்னாடி ஓடி வந்தான் இவன் மாஸ் பண்ணுறதுக்குள்ள நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சண்டை போட்டு நம்ம ஸ்கோர் பண்ணலான்னு பார்த்தா மாமா வந்துட்டாங்க. மாமா முன்னாடி நான் மட்டும் மாட்டியிருந்தேன் அப்புறம் அவ்வளோதான், என்னமோ ஒரு விஷயம் தப்பாக நடக்கிற மாதிரி இருக்கே அப்படின்னு ரஞ்சித் மட்டும் யோசிச்சுட்டு இருக்காங்க. பொங்கல் வைக்கிற இடத்துல வந்து எல்லாரும் வந்து நின்றுட்டு இருக்காங்க. குருக்களே சொல்லுங்க, பொங்கல் வச்சிருவோம் நம்ம குடும்பம் சார்பாக அப்படின்னு சொல்லும்போது, இந்த வாட்டி கல்யாணம் ஆகாத ஒருத்தவங்க தான் பொங்கல் வைக்கணும், உங்களுக்கு தெரியாமல் ஒன்றும் இல்லை. போன வாட்டி வந்து ரஞ்சனா வந்து வச்சுருந்தாங்க, ஆனால் இந்த வாட்டி அவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, யார் வைக்க போறீங்க அப்படின்னு சொல்லும்போது நான் வைக்கிறேன் நம்ம குடும்பத்துக்காக, எனக்கு தான் வந்து கல்யாணம் ஆகலையேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து வள்ளி வந்து பேசும்போது சபாஸ் சூப்பராக பேச வள்ளி, அதுக்கு முதல்ல நம்ம வீட்டில் கிச்சன் வந்து எங்கே இருக்குன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது, ஓ கிச்சன் பக்கமே நம்ம போனது இல்லைல்ல, நம்மளால் எப்படி வந்து பொங்கலை வைக்க முடியும், அதனால என்னன்னு சொல்லி முத்துவோட ஒய்ஃப் வந்து பேசுகிறாங்க. நான் வந்து உதவி பண்ணுறேன், அதனால கண்டிப்பாக வந்து நாங்கள் ரெண்டு பேரும் வந்து பொங்கல் வைக்கலாம், அதெல்லாம் இல்லை நான் வைக்கிறேன் அப்படின்னு சொல்ல சொல்கிறாங்க.
வேலன் வந்து சரி என்னடா நீ சொல்கிறேங்கிற நம்பிக்கையில் வந்து நானும் வந்து நான் வைக்கிறேன், எனக்கெல்லாம் பொங்கல்லாம் வைக்க தெரியும் அப்படின்னு சொன்னோன்னே வேதநாயகியே தூக்கி வாரி போட்டது. என்னடா அவ இவ வெந்நீர் கூட வைக்கிறதுக்காக கிச்சனுக்கு வந்து போனதில்லை, அப்படி இருக்கும்போது எப்படா பொங்கல்லாம் வைப்பாங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. மேடம் நான் வந்து உதவி பண்ணுறேன், இதை காதில் வந்து மாட்டிக்கங்க, நான் சொல்ல சொல்ல வந்து பொங்கல் வச்சிருங்க அம்பிட்டு தான். டேய் உனக்கு பொங்கல் வைக்க முடியுமா, வைக்க தெரியுமா, முன்ன பின்ன பார்த்துருக்கியா? மேடம் நான் சாப்பிட்ருக்கேன் மேடம், ஆனால் வச்சு பார்த்தது இல்லையே. டேய் என்னடா இப்படி சொல்கிற, உன்னை நம்பி தாண்டா வந்து நான் வந்து இறங்கியிருக்கேன், ஏதாவது சின்ன பிரச்சனைனா கூட ஊதி ஊதி வந்து அத்தை வந்து பெருசாக்கிடுவாங்க, நான் பார்த்துக்கிறேன் மேடம், நான் எத்தனை வாட்டி தெரியுமா பொங்கல் வச்சுருக்கேன், விடுங்க விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அப்படியே வந்து அடுப்பு வந்து ஏற்றிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் வந்து வேலனை வந்து கூப்பிட்டுறாங்க. ரத்னவேலு பாண்டியன் பக்கத்தில் வந்து நில்றா, என்னடா பண்ணுற, இங்கேயே நிற்க வேண்டியதானே, ஐயோ இவனை நம்பி வந்து போனால் அப்பா வந்து கூப்பிட்டுட்டாரே, அப்பா பக்கத்தில் இருந்து வேலன் பேச மாட்டானே அப்படின்னு சொல்லும்போது, என்னம்மா பொங்கல் வைக்க சொன்னால் என்ன பண்ணிகிட்டு இருக்க, ஃபஸ்ட்டு குச்சியெல்லாம் வந்து உடச்சி உள்ளே வைக்கணுன்னே அப்படியே வந்து முத்துவோட மனைவி அமைதியாக இருங்கன்னு வேதநாயகி வந்து பேசுகிறாங்க. உடனே வந்து எதுவுமே செய்ய முடியாமல் மௌனமாக இருக்கிறப்ப, ஐயா பக்கத்தில் கொஞ்சம் வேலை இருக்கியா போயிட்டு வந்துடுறேன்னு சொன்னோன்னா தள்ளி வந்தோன்னே ஃபஸ்ட்டு வந்து தண்ணி ஊற்றுங்க, அப்புறம் வந்து அரிசி வந்து போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஏதோ ஒரு விஷயம் தப்பாக இருக்கே என்னன்னு தெரியலையேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து வேதநாயகி வந்து யோசிக்கும் போது முத்தோட மனைவி வந்து பேசுகிறாங்க. சூப்பராக வந்து பொங்கல் வைக்கிறாள்ல, அதே மாதிரி தான் அந்த பக்கம் வந்து முத்து வந்து நம்ம பொண்ணு எவ்வளோ அற்புதமாக பொங்கல் வைக்கிறா இல்லைன்னு அப்படின்னு சொல்லி ரத்னவேல் பாண்டியன்ட்ட வந்து பேசும்போது அவங்க வந்து சந்தோஷப்பட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க பொண்ணை நினச்சி. உடனே வந்து வேதநாயகி சந்தேகம் வந்து, என்னது பொங்கல் வச்சா பயபக்தியோடு இருக்கணும், இது மாதிரி காதலெல்லாம் வந்து பாட்டெல்லாம் கேட்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்படியே அந்த ஹெட்செட்டை வந்து வாங்கிடுறாங்க. ஐயோ இப்போ எப்படி நான் வைக்க போகிறேன் ஒன்றும் புரியலையேன்னு சொன்னோன்னே, பக்கத்தில் வெள்ளம் இருக்குல்ல அந்த வெள்ளத்தை எடுத்து போடுங்கிற மாதிரி தூரத்துலேருந்து வந்து கஞ்சாடையில் வந்து பேசும்போது அப்படியே வெள்ளத்தை வந்து போட்டு முடிச்சிடுறாங்க. அப்படியே வந்து பொங்க ஆரம்பிச்சிருது. பொங்கல் வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம்.